தேர்தல் முடிந்ததும் செல்போன் கட்டணம் உயர்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தேர்தல் முடிந்ததும் செல்போன் கட்டணம் 17 விழுக்காடு வரை உயரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது 208ஆக உள்ள பாரதி ஏர்டெல்லின் ஒரு பயனாளருக்கான சராசரி விலை உயர்த்தப்படுகிறது. கட்டணம் உயர்த்தப்படுவதன் மூலம் பாரதி ஏர்டெல் நிறுவனத்துக்கு பல மடங்கு வருவாய் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததும் செல்போன் கட்டணம் 15 முதல் 17 விழுக்காடு வரை உயர்த்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் செல்போன் கட்டணம் 20 விழுக்காடு வரை உயர்த்தப்பட்டது. செல்போன் கட்டணங்கள் 17 விழுக்காடு வரை உயரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 208இலிருந்து 286ஆக உயரும் என தகவல் வெளியாகியுள்ளது. கட்டணம் உயர்த்தப்படுவதன் மூலம் பாரதி ஏர்டெல் நிறுவனத்துக்கு பல மடங்கு வருவாய் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் முடிந்ததும் செல்போன் கட்டணம் உயர்கிறது. அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். 2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் செல்போன் கட்டணம் 20 விழுக்காடு வரை உயர்த்தப்பட்டது. தற்போது 208ஆக உள்ள பாரதி ஏர்டெல்லின் சராசரி வருவாய் 2027ஆம் ஆண்டின் இறுதியில் ஒரு பயனாளருக்கான 286ஆக உயர வாய்ப்புள்ளது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கட்டணம் உயர்த்தப்படுவதன் மூலம் பாரதி ஏர்டெல் நிறுவனத்துக்கு பல மடங்கு வருவாய் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததும் இந்த விலை உயர்த்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். கட்டணம் 20 விழுக்காடு வரை உயர்த்தப்படலாம் என அண்மை செய்திகள் தெரிவிக்கின்றன. தற்போது 208ஆக உள்ள பாரதி ஏர்டெல்லின் ஒரு பயனருக்கான சராசரி வருவாய் 2027ஆம் ஆண்டின் இறுதியில் 288ஆக உயரும் என கணிக்கப்பட்டுள்ளது. கட்டணம் உயர்த்தப்படுவதன் மூலம் பாரதி ஏர்டெல் நிறுவனத்துக்கு பல மடங்கு வருவாய் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததும் செல்போன் கட்டணம் 15 முதல் 17 விழுக்காடு வரை உயர்த்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தல் முடிந்ததும் செல்போன் கட்டணம் உயர்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.